மழைக்காலங்களில் அழையா விருந்தாளியாக வரக்கூடிய சளி, இருமல், ஜுரம், ஆஸ்துமா, கை கால் வலி இதெல்லாம் வந்தவங்களுக்கும் வருமுன் காப்பதற்கும் நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க முதல் சின்னவங்க வரைக்கும் குடிக்கிற ஒரு கஷாயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். நச்சுக்களை நீக்கும் வெற்றிலை 5 இலை, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக உள்ள துளசி இலை 5, உடம்பில் உள்ள வாயு முதல் வாதம் வரை இதை சரி பண்ணக்கூடிய ஓமவல்லி இலை 5 எடுத்துக்கோங்க. இதெல்லாம் அலசி எடுத்துக்கோங்க. வெத்தலையை மட்டும் வெத்தலையோட காம்பு பகுதியும் நுனி பகுதியும் கட் பண்ணிவிட்டு வெத்தலையை ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அரை துண்டு இஞ்சி, ஜீரகம் வந்து அரை ஸ்பூன், மிளகு வந்து 10 மிளகு ரெண்டாக எடுத்து தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கொம்பு மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து 500 ml தண்ணியில் நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த 500 ml தண்ணி வந்து 400 ml ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு அதை எடுத்து ஃபில்டர் பண்ணிவிட்டு, ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் அந்த கஷாயத்தில் நாட்டு சக்கரை அல்லது பனங்கற்கண்டு அவரவர் வசதிக்கேற்ப நம்ம சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெது வெதுப்பான சூட்டில் குடிச்சிங்கன்னா, ஒரு 2-3 வேளைக்கு குடிச்சிங்கன்னா இந்த சளி, இருமல், ஜுரம்லாம் உங்களை விட்டு காணாமல் போயிடும். ரொம்ப ஒரு அருமருந்தாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you.